ஐயரே, என்ன இந்த வரி வசூலிக்கும் மத்தேயு வீட்டில் ஒரே கொண்டாட்டமா இருக்குது?
ஊருக்குள்ளே புது போதகர் வந்திருக்கிறார் அல்லவா? அவர் இந்த மத்தேயு வீட்டுக்கு வந்திருக்கிறாராம். அதுதான் கொண்டாட்டம்.
அவர் போதகர் மாத்திரமல்ல, மக்களுடைய மனதை கவர்ந்துள்ளார். அவர் அற்புதங்களை செய்யறாராம், நோய்களை சுகப்படுத்துறாராம், நம்ம பண்ணாத நல்ல காரியங்கள் எல்லாம் பண்றாராம்.
அது மட்டுமில்ல ஐயரே, இப்பொழுது சீடர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாராம். இதோ இந்த மீன்கார பசங்க தான் இவருடைய முதல் சீடர்களாம்.
அது எல்லாம் பழைய செய்தி. அங்க பாக்குறீங்களே கொண்டாட்டம். இந்த வரி வசூலிக்கும் மத்தேயு சீடரா அந்த இயேசு பின்னாடி போறானா, அதுக்குதான் இத்தனை கொண்டாட்டமும்.
போதகர் இயேசுவே, ஏன் இந்த வரி வசூலிக்கிறவங்க, அநியாயம் பண்றவங்க, ஏமாத்துறவங்க, இந்த மாதிரி பாவிங்க கூட உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கீங்க? இதுக்கா நீங்க வந்தீங்க?
சுகமில்லாமல் இருக்கிறவனுக்கு தான் மருத்துவன் தேவை. நீங்க என்ன நினைத்தீர்கள்? நீதிமான்களாய் இருக்கிறவர்களை கூப்பிடதான் நான் வந்தேன் என்று நினைச்சீங்களா? நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன்.
இயேசு தம் சீடர்களோடு இணைந்து ஊழியத்தில் பல அற்புத.